அடப்பாடுற சிறப்பை நம்ம இந்தியாவோட Nothing phone two A என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்க்கலாமா? So extraordinary MediaTek Dimensity processor கொடுத்துருக்கான். ஆண்ட்ராய்டு வந்து ஃபோர்டீன் கொடுத்துருக்கான். பாடுறா ஃப்ரண்ட் கேமராவும் ஐம்பது எம்பி, பேக் கேமராவும் ஐம்பது எம்பி. ஸோ ஐயாயிரம் எம்ஏஹெச் வந்து பேட்ரி கொடுத்துருக்கான். ஸோ டிஸ்பிளே வந்து ஆல்மோஸ்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்கான். டூயல் கேமரா, அல்ட்ரா எக்ஸ்டிஆர் கொடுத்துருக்கான். ஸோ பேக் பாருங்க, செம்மையாக இருக்குது. டிசைனே செம்மைங்க. ஸோ இதெல்லாமே எல்இடி லைட்டு, ஒயிட் கலராக இருக்குங்களா, எல்லாமே எல்இடி லைட்டு சூப்பராக இருக்குது, வேறு லெவல். அதோட ப்ரைஸ் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேமில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்துருக்கான். எயிட் ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு G B processor Dimensity seven three five zero, rear camera ஐம்பது, ஃப்ரண்ட் ஐம்பது, பேக் ஐம்பது. டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா six point seven inches, battery ஐயாயிரம் எம்ஏஹெச் கொடுத்துருக்கான்.